இங்க ஒரு பிச்சைக்காரன் ஹாஸ்பிட்டல்ல ஒரு பொண்ணு கிட்ட நீ இன்னும் மூணு நாள்ல செத்துருவேன்னு சொல்றான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவளும் அவளோட பாய் ஃப்ரெண்டும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவளோட பாய் ஃப்ரெண்ட் சர்ப்ரைஸா மேரேஜ் ப்ரொபோசல் பண்றதுக்காக அவ குடிக்கிற ஷாம்பைன்ல ரிங்கு வச்சிருப்பான். ஆனா அதை அவ கவனிக்காம ரிங்கோட ஃபுல்லா குடிச்சிருவா. இப்போ இவன் மேரேஜ் ப்ரொபோசல் பண்ணதான் பிளான் பண்ணிருக்கான்னு தெரிஞ்ச உடனே அவ அவனை திட்டிட்டு எனக்கு பிசினஸ் தான் முக்கியம், லவ் முக்கியம் இல்ல, நாளைக்கு நான் பிசினஸ் ட்ரிப் விஷயமா வெளியே போறேன், நான் வரத்துக்குள்ள நீ என்னோட லைஃபை விட்டு போயிடணும்னு சொல்றா. இதை கேட்டவன் ரொம்ப அப்செட் ஆகுறான். அதுக்கப்புறம் ரிங்க வயித்துல இருந்து வெளியே எடுக்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பா. அப்ப அந்த பிச்சைக்காரன் அவகிட்ட உன்னோட பாய் ஃப்ரெண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கின ரிங்கு அதுன்னு சொல்றான். இவன் சொல்றதை கேட்டவ உனக்கு எப்படி அது தெரியும்னு கேக்குறா. அப்ப அவன் எனக்கு இன்னும் நிறைய தெரியும்னு அவகிட்ட நீ நைட்டு போக வேண்டிய பிளைட்டு புயலால கேன்சல் ஆயிரும், நாளைக்கு மைக்ரோவேவ்ல நீ கை வைக்கும் போது ஷாக் அடிக்கும்னு சொல்றான். இதை கேட்டவ வேற என்னெல்லாம் தெரியும்னு கேக்குறா. அப்ப அவன் இன்னும் மூணு நாள்ல நீ செத்துருவேன்னு சொல்றான். இவன் சொல்றதை கேட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போறா. அப்போ அவன் சொன்ன மாதிரியே புயல் வந்து பிளைட் கேன்சல் ஆகுது, மைக்ரோவேவ்ல ஷாக் அடிக்குது. இதனால பயந்தவ அவனை தேடி அவன்கிட்ட போயிட்டு நான் சாவாம இருக்க ஏதாவது வழி இருக்கான்னு கேக்குறா. அப்போ அவன் விதியை யாராலையும் மாத்த முடியாது, நீ வேணும்னா விதியை ஏமாத்தி பாருன்னு சொல்றான். அதுக்கு அவ அது எப்படி பண்றதுன்னு கேக்குறா. அப்ப அவன் அதுக்கு நீ இப்ப இருக்கிற மாதிரி இல்லாம வேற மாதிரி சேஞ்ச் ஆகும்னு சொல்றான். அதனால அவளும் இது வரைக்கும் இல்லாத மாதிரி இருக்கா. ஃப்ரீக்கியா ட்ரெஸ் போட்டுட்டு சாங்க்கு டான்ஸ் ஆடுறது, பாய் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்த உடனே அவன் கூட பில்லோ ஃபைட் பண்றது, பீஸா வாங்கி சாப்பிடுறதுன்னு இருக்கா. அப்ப அவளோட பாய் ஃப்ரெண்ட் நீ என்ன சடனா வித்தியாசமா மாறி இருக்கேன்னு கேக்குறான். அதுக்கு அவ அவன் கிட்ட எதுவுமே சொல்லல. இப்படியே மூணாவது நாள் முடிய போகுது. இப்போ அவளோட பாய் ஃப்ரெண்ட் பண்ண மாதிரியே அவனுக்கு மேரேஜ் ப்ரொபோசல் பண்றா. அவனும் அதுக்கு அக்செப்ட் பண்றான். அப்போ டேபிள்ல சாஸ் கொட்டிடுச்சுன்னு கிளீன் பண்ண அவன் டவல் எடுக்க போறான். அப்போ அவ டைம் பார்க்கும்போது பன்னெண்டை கிராஸ் பண்ண போகுது. அதனால அவ நம்ம செத்துருவோம்னு பயத்துல கண்ணை முடிக்கிறா. கண்ணை திறந்து பார்க்கும்போது டைம் பன்னெண்டை கிராஸ் ஆகிருக்கு. அதனால நான் சாவல உயிரோட தான் இருக்கேன்னு சந்தோஷப்படுறா. அப்ப சடனா அவ மயக்கம் போட்டு கீழே விழுறா. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல கண்ணை முழிச்சு பாக்குறவ என் உடம்புக்கு ஏதோ ப்ராப்ளம், நான் சாவ போறேன்னு பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்றா. அப்ப டாக்டர் அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்க, அதனாலதான் மயக்கம் போட்டு இருக்கீங்கன்னு சொல்றான். இதை கேட்ட ரெண்டு பேருமே செம ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பிளேஸுக்கு வர பிச்சைக்காரன் அவளை பார்த்து நான் செத்துடுவேன்னு சொன்ன அந்த கேரக்டரோட இருந்த பொண்ணு எப்பயோ செத்துட்டா, நீ இப்ப கேரக்டர் சேஞ்ச் பண்ணதுனாலதான் உயிரோடு இருக்கேன்னு சொல்லி ரூமை விட்டு வெளியே போயிட்டு அப்படியே சடனா மறைஞ்சு போயிடுறாரு.